இப்போ நம்ம இந்த இதில் வந்து தனி சொற்றொடர், கலவை சொற்றொடர், தொடர் சொற்றொடர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அழைப்பு மணி ஒலித்தது, கயல்விழி கதவை திறந்தார். ரெண்டுமே தனி சொற்றொடர். இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். எப்படி ஜாயின் பண்ணணும்? அதாவது ஒரு கனெக்டிங் வேர்டு, அழைப்பு மணி ஒலித்ததால், ஆளுங்கிற கனெக்டிங் வேர்டை இணைச்சு கயல்விழி கதவை திறந்தார் அப்படின்னு ஜாயின் பண்ணிடுறோம். இது வந்து கலவை சொற்றொடர். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இப்படி பாருங்க. இன்னாசிரியர் புத்தகங்களை வரிசைப்படுத்தினார், அவற்றை புத்தக அடுக்கங்களில் அடுக்கி வைத்தார், புத்தகங்களை கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். இதை வந்து தொடர் சொற்றொடராக மாற்றுக. இது தனி சொற்றொடரா? இதை தொடரா எப்படி மாத்துறது? இன்னாசிரியர் புத்தகங்களை வரிசைப்படுத்தி, இந்த படுத்தினாருங்கிறதுல வரிசைப்படுத்தின்னு எழுதி ஒரு கமா போட்டுக்கணும். அவற்றை புத்தக அடுக்கங்களில் அடுக்கி வைத்து இந்த இடத்துல நிறுத்திக்கணும். புத்தகங்களை கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார், அவற்றை புத்தக அடுக்கங்களில் அடுக்கி வைத்து கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார் அப்படின்னு நீங்க நினைக்கணும். இதான் தொடர் சொற்றொடர். இதான் தொடர் சொற்றொடர். இன்னாசிரியர் புத்தகங்களை வரிசைப்படுத்தி அவற்றை புத்தக அடுக்கங்களில் அடுக்கி வைத்து கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். இந்த புத்தகங்கள்ங்கிறது ஒரு தடவை இருந்தாலே போதும். அடுத்து பாருங்க. கலைஞர் எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு வாழ்ந்தார். கலைஞர் எழுத்து வழியாக தமது எண்ணங்களை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சென்றார். இதை கலவை சொற்றொடராக மாற்ற போறோம். அப்ப இங்க என்ன எழுதணும்? கலைஞர் எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு வாழ்ந்து எழுத்து வழியாக தமது எண்ணங்களை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சென்றார். வாழ்ந்து, வாழ்ந்தாருங்கிறத வாழ்ந்துன்னு மாத்தணும். வாழ்ந்து வாழ்ந்து தம் எழுத்து வழியாக, இங்க கலைஞருங்கிறத எடுத்துட்டு தம் எழுத்து வழியாக தமது எண்ணங்களை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சென்றார். இதான் வந்து கலவை சொற்றொடர். காற்று மாசுபாட்டை குறைக்க குப்பை மேலாண்மையை மேற்கொண்டு பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தந்து மின்னாற்றலால் இயங்கும் ஊர்திகளை பயன்படுத்த வேண்டும். இதை தனி சொற்றொடரா மாற்ற சொல்லியிருக்காங்க. காற்று மாசுபாட்டை குறைக்க குப்பை மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். இதான் ஒரு சொற்றொடர். பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தர வேண்டும், அதன் மூலம் மின்னாற்றலால் இயங்கும் ஊர்திகளை பயன்படுத்த வேண்டும். பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தர வேண்டும், மின்னாற்றலால் இயங்கும் ஊர்திகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி தனித்தனியா பிரிச்சு எழுதணும். குறைக்கங்கிறத குறைக்க வேண்டும்னு எழுதணும். குப்பை மேலாண்மை மேற்கொள்ள வேண்டும்னு எழுதணும். முன்னுரிமை தர வேண்டும்னு எழுதணும் தந்துங்கிற இடத்துல.